ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்டு இருக்கிற கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு அவங்க டெய்லி அப்டேட் பண்ணுற போஸ்ட் எடுத்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம 1லேருந்து 10 வரைக்கும் ஃபஸ்ட்டு வெளியிட்டிருந்த அந்த 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க 1லேருந்து 37 வரைக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் மொத்தமாக வந்து 100 கலைச்சொற்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஒரு போஸ்ட்டில் 10 கலைச்சொற்கள் இருக்கும். மொத்தமாக 10 போஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் 100 கலைச்சொற்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். நம்ம பார்ட் 1 பார்ட் 2ல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு முறைக்கு 2 முறை வந்து ஒரு கலைச்சொல்லை படித்து காட்டி ஸோ அதை வந்து நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம சேனலில் TNPSC Group 2 2Aக்கான வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் தமிழ் வழியில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கான கலைச்சொல், அதாவது ஃபஸ்ட்டு கலைச்சொல் பார்த்துடலாம். ஸோ முதல்ல பாருங்க, வால்நட், அக்கரூட்டு. வால்நட் அப்படின்னா என்னன்னா அக்கரூட்டு. அடுத்தது பாருங்க, ஹெர்பஸ், அக்கி. ஹெர்பஸ், அக்கி. அடுத்தது இன்ஃப்ராரெட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள். ஸோ இது நம்ம புக்லேயே வந்து படிச்சிருப்போம். இன்ஃப்ராரெட் ரேஸ், அல்ட்ரா வயலட் race இதெல்லாம். ஸோ இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். செஸ்பேனியா, அகத்தி. செஸ்பேனியா, அகத்தி. ஆங்கிலி ட்ரீ, அகில். ஆங்கிலி ட்ரீ, அகில். அடுத்தது பாருங்க, பிரிண்டிங், அச்சடித்தல். பிரிண்டிங், அச்சடித்தல். கம்போசிங் ஸ்டிக், அச்சுக்கோப்பான். கம்போசிங் ஸ்டிக், அச்சு கோப்பான். கேலி, அச்சுத்தட்டு. கேலி, அச்சுத்தட்டு. அடுத்தது லினோடைப், வரி அச்சு. லினோடைப், வரி அச்சு. கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங், கணிப்பொறி அச்சுக்கோத்தல். கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங், கணிப்பொறி அச்சுக்கோத்தல். நெக்ஸ்ட் பாருங்க, எலக்ட்ரானிக், மின்ம எழுத்தாக்கம். எலக்ட்ரானிக், மின்ம எழுத்தாக்கம். எழுத்தாக்கம், மின்னணு சாதனம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ மின்ம எழுத்தாக்கம் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்தது பாருங்க, அஃபிட்ஸ், அசுவனி. அபிட்ஸ், அசுவனி. நெக்ஸ்ட் பிளான்ட் லீஸ், செடி பேன்கள். பிளான்ட் லீஸ், செடி பேன்கள். அதாவது செடியில இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள், அதை தான் வந்து பிளான்ட் லீஸ் ஆர் லைஸ்னு கூட நம்ம சொல்லலாம். செடி பேன்கள். அடுத்தது பாருங்க, லீச், அட்டை. லீச் அப்படிங்கிறது அட்டை பூச்சி. அடுத்தது பாருங்க, டான்சில் அடிநாச்சதை. டான்சில் அடிநாச்சதை. ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம். இன்குபேட்டர் அடைக்காக்கும் பெட்டி. இன்குபேட்டர் அடைக்காக்கும் பெட்டி. ஸோ குழந்தைங்களெல்லாம் வந்து அப்சர்வேஷன்ல வச்சிருக்கிறதுக்காக இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் இன்குபேட்டர். அதுக்கு தமிழ்ல என்ன பேரு அப்படின்னா அடைக்காக்கும் பெட்டி. அடுத்தது பாருங்க, மியஸ்லெஸ் அம்மை. மியஸ்லெஸ் அம்மை. அடுத்தது வேக்சினேஷன் அம்மை குத்தல். வேக்சினேஷன் அம்மை குத்தல். நெக்ஸ்ட் பாருங்க, ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம். ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம். ஸோ இது நமக்கு தெரிஞ்சதுதான். வேக்சினேஷன் அப்படிங்கிறது தடுப்பூசி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கனாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். அம்மை குத்தல் அப்படிங்கிறது ஆப்ஷன்ல இருந்தது அப்படின்னா இதை வந்து ஆன்சரா கொடுக்கறதுக்கு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, வேக்ஸ் அரக்கு. வேக்ஸ் அரக்கு. ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள். ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள். சிப்போன் வடிகுழாய். சிப்போன் வடிகுழாய். அக்குபஞ்சர் அலகு குத்தல். அக்குபஞ்சர் அலகு குத்தல். ஆன்டீட்டர் அலங்கு. ஆன்டீட்டர் அலங்கு. தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம். தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல். ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம். ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம். அடுத்தது ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல். ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல். வேப்பரைசேஷன் ஆவியாதல். வேப்பரைசேஷன் ஆவியாதல். ஸோ இது நமக்கு தெரியும், வேப்பரைசேஷன் அப்படின்றது ஆவியாதல். அடுத்தது டீப் சி அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள். டீப் சி அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஆழ்கடல். அனிமல்ஸ் விலங்குகள். ஸோ அவ்வளோதான். டீப் சி அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி ஒவ்வாமை. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. அடுத்தது ஒயிட் மெட்டல் வெண் உலோகம். ஒயிட் மெட்டல் வெண் உலோகம். நெக்ஸ்ட் பைனாகுலர் டெலஸ்கோப் இணை பார்வை தொலைநோக்கி. பைனாகுலர் டெலஸ்கோப் இணை பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ் இயக்கவியல். மெக்கானிக்ஸ் இயக்கவியல். ஃபீல்டு தியரி புல கோட்பாடு. ஃபீல்டு தியரி புல கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம். சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள். ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள். ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள். கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். ஸோ இது மூணுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள், ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள், கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஹார்ட்டை பற்றி பயாலஜியில் படிக்கும்போது படிச்சிருப்போம். தமிழ் மீடியமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க.
அடுத்தது பாருங்க, லேண்டர் கோள் இறங்கு களம். லேண்டர் கோள் இறங்கு குளம் களம். லேண்ட் ரோவர் நில உளவி. லேண்ட் ரோவர் நில உளவி. பக் ஸ்கிராப்பர் மின்வாரி மண்வாரி. பக் ஸ்கிராப்பர் மண்வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி. குரோனிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம். குரோனிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம். கவுண்டர்வெயிலிங் டியூட்டி எதிர்வ தீர்வை. கவுண்டர்வெயிலிங் டியூட்டி எதிர்வை தீர்வை. அடுத்தது பாருங்க, மேர்சேலியா குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அப்படி இல்லைன்னா அரைக்கீரை. மேர்சேலி குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை. ஸோ இதுக்கு ரெண்டு பேர் இருக்கு. அரைக்கீரையோடைய இன்னொரு பேர் தான் வந்து நீர் ஆவாரை, அதாவது மேர்சீலியா குவாட்ரிஃபோலியா அப்படின்னு சொல்றாங்க. இது பயாலஜிக்கலா டெக்னிக்கல் நேமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஆக்சிஸ்டெல்மா எசியோலென்டம் ஊசி பாலை. ஆக்சிஸ்டெல்மா எசியோலென்டம் ஊசி பாலை. அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலை பாலை. அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலை பாலை. நெக்ஸ்ட் பாருங்க, கிளைஸ்தனஸ் காலினஸ் ஒடுக்கன். கிளைஸ்தந்தஸ் காலினஸ் ஒடுக்கன். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கணும், பயாலஜிக்கலாக இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ஸாக இருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்தது இது வரைக்கும் நம்ம 50 கலைச்சொற்கள் அப்படிங்கிறத பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ ஒரு போஸ்ட்ல 10 கலைச்சொற்கள் இருக்கும். ஸோ இப்போ நம்ம 5 போஸ்ட் அப்படிங்கிறத பார்த்து முடிச்சிருக்கோம். 50 கலைச்சொற்கள் அப்படிங்கிறது இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்த 50 வந்து இருக்கு, வாங்க அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, கிரைண்டர். நம்ம அன்றாட வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்கான நேம்லாம் தமிழ்ல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படிங்கிறத பத்தி இதுல கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம அன்றாட வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நம்ம தமிழ்ல வந்து நேம் தெரிஞ்சுக்கலாம். கிரைண்டர் மின் குழலி. கிரைண்டர் மின் குழலி. மிக்சி மின் சுழலி. மிக்சி மின் சுழலி. கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்டு ரூம் பதன கிடங்கு. கோல்டு ரூம் பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் குளிர் பதனம். இதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஸோ இதையும் தேர்ட் ஒன்னையும் ஃபிஃப்த் ஒன்னையும் நல்லா பார்த்துக்கோங்க. கோல்டு ஸ்டோரேஜ் அப்படின்னா பதன காப்பறை, ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்னா குளிர் பதனம். ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபொனட்டிக்ஸ் ஒலிப்பியல். ஃபொனட்டிக்ஸ் ஒலிப்பியல். நெக்ஸ்ட் ஃபொனாலஜி ஒலியனியல். ஃபொனாலஜி ஒலியனியல். மார்ஃபாலஜி உருபனியல். மார்ஃபாலஜி உருபனியல். அடுத்தது சின்டாக்ஸ் தொடரியல். சின்டாக்ஸ் தொடரியல். செமான்டிக்ஸ் பொருள் கோண்மையியல். செமான்டிக்ஸ் பொருள் கோண்மையியல். ஸோ அடுத்தது பாருங்க, டிஸ்க்ளைமர் பொறுப்பு துறப்பு. டிஸ்க்ளைமர் பொறுப்பு துறப்பு ரொம்பவே முக்கியமானது. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல இது கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டட் இற்றைப்படுத்தப்பட்டது. அப்டேட்டட் இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட் பதிப்புரிமை. காப்பிரைட் பதிப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. காப்பிரைட்டும் பேட்டன்ட்டும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. காப்பிரைட் அப்படிங்கிறது பதிப்பு உரிமை, பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. அடுத்தது இம்மைக்ரேஷன் அப்படின்னா குடிவரவு. இம்மைக்ரேஷன் குடிவரவு. எமிக்ரேஷன் அப்படின்னா குடி அகழ்வு. எமிக்ரேஷன் குடி அகழ்வு. பர்சனாலிட்டி ஆளுமை. பர்சனாலிட்டி ஆளுமை. கவர்னன்ஸ் ஆளுகை. கவர்னன்ஸ் ஆளுகை. ஆளுமை அப்படிங்கிறது பர்சனாலிட்டி, கவர்னன்ஸ் அப்படிங்கிறது ஆளுகை. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அக்கமடேஷன் உறைவிடம். அக்கமடேஷன் உறைவிடம். பேஸ்லெஸ் அடிப்படை அற்றது. பேஸ்லெஸ் அடிப்படை அற்றது. இதை பேஸ் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அடிப்படை. ஸோ இதோட இருக்கும் அடிப்படை. பேஸ்லெஸ் அப்படின்னா அடிப்படை அற்றது. நெக்ஸ்ட் போயிடலாம். ஏரியல் காற்றில் உலவுகின்ற. ஏரியல் காற்றில் உலவுகின்ற. நெக்ஸ்ட் பாருங்க, அசசினேஷன் அரசியல் கொலை. அசசினேஷன் அரசியல் கொலை. கேஸ்டிகேட் குற்றம் கடிதல். கேஸ்டிகேட் குற்றம் கடிதல். அடுத்தது டிஸ்ஹார்டன் மனமுடைதல். டிஸ்ஹார்டன் மனமுடைதல். டிஸ்லொகேட் தாறுமாறாக்குதல். டிஸ்லொகேட் தாறுமாறாக்குதல். எக்ஸ்போஷர் ஊரறிய செய்தல். எக்ஸ்போஷர் ஊரறிய செய்தல் அல்லது அலர். நெக்ஸ்ட் பாருங்க, ஈவென்ட்ஃபுல் நிகழ்வுகள் நிறைந்தது. ஈவென்ட்ஃபுல் அப்படின்னா நிகழ்வுகள் நிறைந்தது. ஜெனரஸ் பெருந்தகைமை. ஜெனரஸ் பெருந்தகைமை. நேரல்டு திருகு. நேரல்டு திருகு. நெக்ஸ்ட் பாருங்க, ஹரே விரைவு. ஹரே விரைவு. நெக்ஸ்ட் இம்பார்ஷியல் நடுவுநிலைமை. நடுவுநிலை. இம்பார்ஷியல் நடுவுநிலை. இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த ஒண்ணாதது. இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த ஒண்ணாதது. நெக்ஸ்ட் லாஃபபிள் நகைக்கத்தக்கது. லாஃபபிள் நகைக்கத்தக்கது. நெக்ஸ்ட் லேப்ஸ் செய்யாமை. லேப்ஸ் செய்யாமை. மான்யூமெண்டல் நினைவு கூறத்தக்கது. மான்யூமெண்டல் நினைவு கூறத்தக்கது. மான்யூமெண்ட்ஸ் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ மான்யூமெண்ட்ஸ் அப்படின்னா நினைவு சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மான்யூமெண்டல் அப்படின்னா நினைவு கூறத்தக்கது. அடுத்தது மல்டி டியூடினஸ் எண்ணிறந்தது. மல்டி டியூடினஸ் எண்ணிறந்தது. பெடன்ட் கல்வி செருக்கு. பெடன்ட் கல்வி செருக்கு. பெரியூசல் கூர்ந்தாய்தல். பெரியூசல் கூர்ந்தாய்தல். ரேடியன்ஸ் ஒளிருதல். ரேடியன்ஸ் ஒளிருதல். ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை. ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை. இங்கே வந்து LI இருக்கு. ஸோ ரிலையன்ஸ் கிடையாது, ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் அப்படின்னா நம்பகத்தன்மை. அடுத்தது ஸோ நம்ம லாஸ்ட் வந்துட்டோம். இதோட வந்து நமக்கு 100 கலை சொற்கள் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகும். இங்கே பாருங்க, சான்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை. சான்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை. சியமி இனிமையற்றது. சியமி இனிமை அற்றது. யூஸ்லெஸ் பயனற்றது. இது நமக்கு தெரிஞ்சதுதான். கிரீன் ஐடு பொறாமை உணர்வு. கிரீன் ஐடு பொறாமை உணர்வு. இதை பார்த்துக்கோங்க நல்லா. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாட தக்கது. ஸ்டோனி ஹார்ட் கல் மனம். கல் மனசா இருக்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஸ்டோனி ஹார்ட் அப்படின்னா கல் மனம். டங் டைடு பேச்சற்ற நிலை. டங் டைடு பேச்சற்ற நிலை. அடுத்தது சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம். சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம். டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல் திருகு. டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல் திருகு. அடுத்தது யோமேன்ஸ் சர்வீஸ் பலன் நாடாத பெரும்பணி. யோமேன்ஸ் சர்வீஸ் பலன் நாடாத பெரும்பணி. ஸோ இதோட வந்து நம்ம 100 கலை சொற்கள் அப்படிங்கிறத இந்த போஸ்ட்ல பார்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து இருக்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம கவர் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட் வந்து தனியாக கிரியேட் பண்ணியிருக்கோம் கலை சொற்களுக்கு. ஸோ அதில் வந்து நான் ஆட் பண்ணுறேன், உங்களுக்கு ரெகுலராக ஒரு ஃப்ளோ கிடைக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம கலை சொற்கள் அப்படிங்கிறத தமிழ் வளர்ச்சி துறையிலேருந்து வெளியிடுற கலைச்சொற்களை நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் PDF கேட்குறீங்க. நாளைக்கே நம்ம டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அந்த டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துட்றேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி என்னென்ன வீடியோஸ் அப்டேட் பண்ணுறோமோ ஸோ அதுக்கான PDF அப்படிங்கிறத நான் டெலகிராமில் கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை படிச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து இருக்கிற கலைச்சொற்களோட பார்க்கலாம். ஸோ thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.